Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் 2024ஆம் ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணம் பற்றின டீட்டெயில் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்களெல்லாம் கிரகண நேரத்தில் பண்ணவே கூடாது, எந்த விஷயங்களெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. 2024ஆம் ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் வந்து கடந்தது. அதை தொடர்ந்து இறுதி சூரிய கிரகணம் இந்த அக்டோபர் மாதம் வரவிருக்கிறது. வரக்கூடிய நாள் நேரம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 9:13க்கு தொடங்கி மறுநாள் காலை 3:17க்கு முடிவடையுது. இந்த கிரகணத்துடைய உச்சக்கட்ட நிலை எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 12:15க்கு இந்த கிரகணத்துடைய உச்சக்கட்ட நிலையானது இருக்கும். இந்த கிரகணம் எந்த இடங்கள்லாம் வந்து தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், அர்ஜென்டினா, தெற்கு சிலி இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து இந்த கிரகணமானது ரொம்பவே விசிபிளாக தெரியும். அந்த இடங்கள்லாம் இந்த கிரகணம் வந்து பகல் பொழுதில் தான் நடக்கும். அந்த நேரத்தில் நாம் வந்து பூமியுடைய இரவு பகுதியில் இருக்கிறதுனால இந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாது, உணர முடியாது. ஸோ இந்த கிரகணம் வந்து நம்மளால் பார்க்க முடியாதோ அல்லது உணர முடியாது அப்படின்னாலும் இந்த கிரகணம் நாம் வாழக்கூடிய பூமியில் தான் நிகழுது இல்லையா? ஸோ கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில், அதாவது கிரகண நேரத்தில் நம்ம வெளியே போகக்கூடாது. நம்மளோட இந்திய நேரப்படி 9:13க்கு, அதாவது இரவு 9:13க்கு அப்புறம் தான் வந்து இந்த கிரகணம் வந்து நடக்கும் இல்லையா? அதனால் நாம் வெளியே போக போகிறதில்ல தேவையில்லாமல். பட் இருந்தாலும் சில லேடிஸ் வந்து சொல்கிறீங்க நைட் ஷிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க மட்டும் கொஞ்சம் வந்து உங்களுடைய ஷிஃப்ட்டை மாற்றிக்கோங்க. முக்கியமாக வந்து ப்ரெக்னென்சி விமன் பார்த்திங்கன்னா நைட் டியூட்டி வந்து அட்டன் பண்ணவே கூடாது. நைட் டியூட்டி நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல பேசி டே ஷிஃப்ட் மாற்றிக்கோங்க. அல்லது நீங்கள் உங்களுடைய ஒர்க்குக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க. ப்ரெக்னென்சி டைமில் வந்து நம்ம ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணுறதோ ஹார்டாக ஒர்க் பண்ணுறதோ பண்ணக்கூடாது. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டோ அல்லது ஒரே இடத்துக்குள்ள நின்றுக்கிட்டோ நீங்கள் பண்ணுறீங்க அந்த ஒர்க்கு அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு வந்து அந்த ஒர்க்கை கொஞ்சம் குவிட் பண்ணிவிடுங்க அல்லது பிரேக் எடுத்துக்கோங்க. உங்கள் ப்ரெக்னென்சியை நல்லபடியாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி டெலிவரிலாம் முடிச்சதுக்கப்புறம் பேபிக்கு ஓரளவுக்கு ஃபீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் போயிட்டு நீங்கள் வந்து அந்த ஒர்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ப்ரெக்னென்சி வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த வரம் கிடைக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதனால் வந்து ஈஸியாக நாம் வந்து எடுத்துக்கக்கூடாது ப்ரெக்னென்சியை. முக்கியமான பாயிண்ட் என்னென்னா தேவையில்லாமல் வெளியே அலையக்கூடாது. இது நமக்கு நைட் டைம் அப்படிங்கிறதுனால தேவையில்லாமல் நம்ம வெளியே அலைய போகிறதில்ல. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக தூங்கிடலாம். இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6 மணி நேரங்களுக்கு நடக்கும். நீங்கள் தூங்கி அந்த பொழுதை கழிச்சிட்டிங்க அப்படின்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்காது. கிரகண நேரத்தில் பார்த்திங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும்.
ஸோ வந்து நீங்கள் தூக்கம் வரலை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச புத்தகம் படிக்கலாம், அல்லது பிடிச்ச கடவுள் இறைவன் இருப்பாங்களா அவங்கள வந்து வழிபடலாம். இதன் மூலமாக உங்களுடைய மனதை வந்து அமைதியாக வச்சுக்க முடியும். தேவையில்லாத பயமோ பதட்டமோ உங்களுக்கு இருக்காது. நம்மளுடைய மனசு வந்து அமைதியாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். அதுதான் வந்து குழந்தையுடைய மூளை வளர்ச்சிக்கு, உடல் வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பயந்துக்கிட்டோ பதட்டப்பட்டுக்கிட்டோ இருந்தோம் அப்படின்னா குழந்தைக்கு தேவையில்லாத பிறவி குறைபாடுகள் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ப்ரெக்னென்சி லேடிஸ் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தூக்கி தலையில் வச்சுக்காதீங்க, தூக்கி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. உங்கள் குழந்தைய நீங்கள் கையில் வந்து நல்ல முறையில் பெற்று எடுக்கிற வரைக்கும் தேவையில்லாத எந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் மண்டையில் ஏற்றிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாம் வந்து கிரகண நேரத்தில் சாப்பிடலாமா தண்ணி குடிக்கலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம், தாராளமாக தண்ணி குடிக்கலாம். பட் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை, தண்ணீர் எல்லாத்தையும் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி கவர் பண்ணி வைங்க. சாப்பிடக்கூடிய சாப்பாடு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட்டாக வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆயிலி ஐட்டம்லாம் எடுத்துக்க வேண்டாம். கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பொதுவாகவே வந்து நம்ம கிரகண நேரத்தில் ஷார்ப்பான ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நைட் டைம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நம்ம ஷார்ப்பான ஐட்டம்ஸை வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் வந்து உங்களுக்கு தேவையான ஃப்ரூட்ஸோ எதுவும் நம்ம மிட் நைட்டில் சாப்பிடுவீங்க அப்படின்னா முன்னாடியே வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த டைமில் போட்டு கத்தியோ அல்லது வேறு ஏதாச்சும் ஷார்ப்பான பொருளை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்க வேண்டாம். நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து ஒரு சில துளசி இலைகள் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இது கிரகண நேரத்தில் பொதுவாகவே எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய விஷயம்தான். கர்ப்பிணி பெண்கள் வந்து கிரகண நேரத்தில் தன்னோட குடிக்கிற தண்ணீர் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக துளசி இலையோ அல்லது வேப்பங்கொழுந்தோ நம்ம போட்டு வச்சு குடிக்கிறது நல்லது. மொபைல் பார்க்கலாமா, டிவி பார்க்கலாமா, லேப்டாப் யூஸ் பண்ணலாமான்லாம் கேட்குறீங்க. ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். டிவி பார்க்குறதுனா பார்க்கலாம். அந்த டைமுக்கு மேலே, அதாவது நம்ம எப்போவுமே வந்து இரவு நேர தூக்கம் வந்து ப்ரெக்னென்சியில் ரொம்பவே முக்கியம். தேவையில்லாமல் மொபைல் யூஸ் பண்ணுறதோ லேப்டாப் யூஸ் பண்ணுறதோலாம் பண்ணாதீங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் டிவி எல்லாம் கூட அதிகமாக பார்க்க வேண்டாம். மொபைல் லேப்டாப்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. கால் வந்தால் மட்டும் அட்டன் பண்ணுங்கள். மற்றபடி மொபைலு, லேப்டாப் இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். லேப்டாப் வந்து மடியில் வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. முக்கியமாக ப்ரெக்னென்சி லேடிஸ் வந்து மடியில் வச்சு யூஸ் பண்ணுறதுனால அவ்வளோ ஹீட் வந்து அதில் எமிட் ஆகும். அந்த ஹீட் வந்து நம்ம குழந்தைக்கு நல்லது கிடையாது. லேப்டாப்புக்குன்னு ஒரு ஸ்டாண்டோ அல்லது டேபிளோ அல்லது குஷனோ வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி வந்து மடியில் வச்சு யூஸ் பண்ணுறது மட்டும் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாத்ரூம் சுவிட்சு, கிச்சன் சுவிட்சு, இண்டக்ஷன் ஸ்டவ்வோட சுவிட்சை ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா கையெல்லாம் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது நார்மல் டேஸ்லேயும் வந்து நீங்கள் இதை கேர் எடுத்து பார்த்துக்கணும். ஏன்னா உள்ளே வந்து ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு ஒரு ஷாக் அப்படின்றது ஒரு சாதாரண ஷாக், ஒரு குட்டி ஷாக்காக இருந்தாலும் அது குழந்தைக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தயவு செஞ்சு வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஈவன் நீங்கள் தரை வந்து வழுக்குதா அப்படிங்கிறத பார்த்து தான் வந்து நடந்து போகணும். அதுவும் முக்கியமாக ப்ரெக்னென்சி டைமில் உங்களுடைய பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வழுக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேர் எடுத்து அதை க்ளீன் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்லிப்பரியாக இருந்துச்சுன்னா அந்த இடத்த வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம ப்ரெக்னென்சி டைமில் கிரகணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்ன விஷயங்கள் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.